ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நரேந்திரரை மற்றவர்களைப் போல ஒரு சாதாரண இளைஞனாகப் பார்க்கவில்லை. நரேந்திரனை யாரும் எடை போடாதீர்கள், அவனை முற்றிலுமாக அறிந்து கொள்ள யாராலும் இயலாது என்று அவர் அடிக்கடி கூறுவார். நரேந்திரரிடமிருந்த தன்னம்பிக்கை, ஆண்மை, ஒருமுகப்பட்ட செயல்பாடு மற்றும் உண்மையை அடைவதற்கான தீவிரமான ஆன்மதாகம் ஆகிய பண்புகளே ஸ்ரீ ராமகிருஷ்ணரை அவர் மீது இத்தகைய பெரும் நம்பிக்கை கொள்ளச் செய்தன. மற்றவர்கள் நரேந்திரரை ஒரு பிடிவாதம் மிக்கவராகவும் முரடராகவும் பக்குவப்படாத அறிவு கொண்டவராகவும் விமர்சித்தபோது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மட்டும் அந்த புறத்தோற்றத்திற்கு பின்னாலிருந்த உண்மையை உணர்ந்திருந்தார். நரேந்திரரின் பிடிவாதத்திற்கு பின்னாலிருந்த தன்னம்பிக்கையையும் அவரது முரட்டுத்தனத்திற்கு பின்னாலிருந்த ஆண்மையையும் அவர் கண்டார். நரேந்திரர் தம்மை புகழ்வதையோ அல்லது இகழ்வதையோ ஒருபோதும் பொருட்படுத்த மாட்டார். அதற்கு காரணம் அவரிடமிருந்த இதய தூய்மை என்பதை குருதேவர் அறிந்திருந்தார். நரேந்திரரின் சுதந்திரமான செயல்பாடுகளும் சிந்தனைகளும் சுயக்கட்டுப்பாட்டிலிருந்து பிறந்தவை என்றும், வெளியில் தெரியும் சில குறைகள் காலப்போக்கில் மறைந்து அவரது உண்மையான தெய்வீக பண்புகள் வெளிப்படும் என்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உறுதியாக நம்பினார். இதனால்தான் மற்றவர்கள் நரேந்திரரை பற்றி என்னதான் குறைகளை சொன்னாலும் அவர் மீது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வைத்திருந்த நம்பிக்கை ஒருபோதும் சிதறவில்லை. நரேந்திரரை தனது ஆன்மீக வாரிசாக கருதிய ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நரேந்திரருக்காக தேவியிடம் ஒரு விசித்திரமான பிரார்த்தனையை செய்தார். மற்ற சீடர்களிடம் உள்ள மாயை திரையை விலக்கும்படி கேட்ட அவர் நரேந்திரரிடம் மட்டும், அம்மா, உன் மாயை சக்தியை சிறிதளவு நரேந்திரனிடம் வைத்திரு என்று வேண்டிக் கொண்டார். ஏனென்றால் மாயை முற்றிலும் விலகினால் நரேந்திரர் ஒரு நொடி கூட இவ்வுலகில் இருக்க மாட்டார். அவர் மூலமாக நடக்க வேண்டிய உலக நன்மைகள் தடைபடும் என்பதை அவர் அறிந்திருந்தார்.